நீங்கள் பார்க்குறது சித்து. அம்மாடி, இந்த அக்கா கீழே போய்க்கிறேன் பாருங்க. தம்பி வந்து மூணாவது படிக்கிறாரு. நீ எத்தனாவது படிக்கிற?
Fifth. Fifth.
Fifth படிக்கிறாங்க. பெங்களூரில் இருக்கிறாங்க. இவங்களாம் வந்து ஃப்யூச்சர் அழகு தேவதை இவங்களாம். பார்த்துக்குங்க. ஹாய். வெக்கத்தில் இந்த பாப்பா வாட்டெல்லாம் யாருமே வர முடியாது, அவ்வளோ வெக்கம். நீங்கள் பார்க்குறது பெங்களூர் ஆனழகன் செவன். தூங்கி எந்திரிச்சு எப்படி அழகாக இருக்கிறார் பாருங்க. பையன் மூணாவது படிக்கிறாங்க. ம். அழகு பையன். சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன் இந்த பையனை நான்.